ஆனா டெங்கண்டு வந்து ஃபைன் அடிப்பினா எல்லாம் செய்வினா, ஆனா இதுகளை கவனிக்க மாட்டேன். இது நான் வேற வேற டெங்குக்காரன் வந்தா நான் பேசுறேன்.
ஆ
யாழ்ப்பாண டவுன் சிட்டியில வந்து இப்படி ஒரு கிராமம் வந்து இப்படி இருக்கு. இது வந்து ஜனாதிபதி கவனத்துக்கு வந்து போடுங்க.
ஒரு உதவியும் கிடைக்கல.
சிறைச்சாலை சீல்ஸ் ஆயிட்டா கதைச்சிட்டோம்.
ஓ,
இப்ப ஜிஎஸ் வந்து லெட்டர் எழுதி தர சொல்லியிருக்கிறார். அவர் பத்திரிப்பு கட்டி ஏற்றி தர சொல்லி.
இது எந்த இடம் இதம்மா?
இது வந்து பெரியாட தொகுதிக்குள்ள வருது ஐயாவா.
பெரிய இடத்து கொட்
யாழ்ப்பாண டவுன் தொகுதிக்குள்ள இந்த எங்கட அந்த மூன்றாம் ஒழுங்க வரைக்கும் யாழ்ப்பாண தொகுதி
ஆ
வீதி கொட்டடிய
கொட்டடி. ஆனால் இப்போ மழைண்டா கூட தண்ணி நின்றது ஃபுல்லாக நின்றுருக்கும் போல கிடக்குது.
இங்க வரைக்கும் தண்ணி அந்த அந்த காணி ஊடாக எல்லா ரோட்டு தண்ணியும் அந்த வேணும் அளவுல இருந்து தாண்டி உங்களை வந்து கடல் ஊடாக செல்லுது.
ஆமாம். ஆ ரைட். ஆ ரைட்.
தெரியும்.
ஓ
யாழ்ப்பாணம் பெரியாட தொகுதிக்குள்ள வந்து இருக்கிற ஒரு கிராமம் இது.
ஆ
வந்து சரியான முறையில வந்து அரசாங்கம் வந்து கவனிக்குது இல்லை.
ஆ ரைட் ரைட்.
சரியா? இது இதை வந்து அரசாங்கத்திட்ட பார்வைக்கு மக்கள் கொண்டு வரோம், இதை வெளிப்படுத்தும் நீ.
ஓ சரி சரி.
சரியா? இந்த வடிகால் அமைப்பு இப்போ ஒரு ஆறு மாசத்துக்குள்ளதான் இவன் செய்து தந்து அதுவும் சரியான முறையில இல்லை.
வடி
தூரம் வந்து கடலுக்கு போற வாய்க்கால் அந்த இடையில தான் செய்துட்டு விட்டுருக்கணும்.
சரி சரி.
வடிகால் அமைப்பு சரியா இருந்தா வந்து இந்த தண்ணி எல்லாம் சரியான இதுக்கு
இந்த இந்த ஏரியாவுக்கு எவ்வளோ குடும்பம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதுகளுக்கு
இதுக்குள்ள மனோமலா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது குடும்பம் வரும் இந்த ஒழுங்கிக்குள்ள.
முப்பத்தஞ்சாயிரம். ஆ
கூட அப்படி இல்லை, முப்பத்தஞ்சு நாற்பது குடும்பம் சொந்த சொந்த இதுதான், அரச காணி அல்ல, உறுதிக்காணி தான்.
அரசாணி இல்லை, இதன் உறுதிக்கான
அதோட மற்றது இந்த இது பெரிய பெரும் பிரச்சனை தண்ணி தான்.
தண்ணி தானே.
தண்ணியும் பாம்பு, தண்ணியும் பாம்போடும் தான் வாழ்றோம் நாங்கள்.
தண்ணி பாம் பாம்பு வருது.
பாம்பு அந்த அங்க அப்படி பாம்பு, சரியான பாம்பு.
ஆ
அந்த இந்த பிள்ளை தான் ராத்திரி குளறி கொண்டு ஓடினது பாம்பு. மோட்டார் சைக்கிள் வழியில எடுத்துட்டு குளறி கொண்டு ஓடுது.
அதானே.
அப்ப பாம்போட தான் பிள்ளைகள், சின்ன பிள்ளை.
வேற நிறுவனங்கள் வந்து உதவி செஞ்சுருக்காங்களா இது வரைக்கும்?
இது அப்படி உதவி என்று சொல்லி அப்படி என்று இன்னும் இல்லை, இது வரைக்கும் கிடைக்கல.
ஆ ஆ
கிடைக்கல என்று முற்றாக சொல்ல முடியாது.
ஆ ரைட் ரைட்.
ஏண்டா அது கஷ்டம், அது அதுகள் செய்திருக்கிறாங்க, செய்யலேண்டு இல்லை.
சாப்பாடு இதுகள் செய்து ஆ மற்றபடி இந்த நுழம்பு வலை ஏதாவது கொடுத்துருக்கீங்க? நுழம்பு வலை ஒன்றும் கொடுக்கல.
அது இந்த இந்த முறை இல்லை, முதல் முதல் இதுக்கு முதல் முதல் இடே இந்த முறை அப்படி இல்லை.
இல்லை இந்த மழைக்கு இப்போ இப்போ
இனி இனி கொடுக்கணுமோ தெரியல, வாய்ப்பு இருக்கு.
ஆ இனி கொடுக்க வாய்ப்புகள் கொடுப்பினம் எங்கடா சொல்லல தானே கொடுப்பினம் சுவரா.
என்ன இல்லைன்னு சொல்லலாம் தானே. ஆ இல்லை இல்லைன்னு சொல்லலாம்.
ஏன்னா இனி ஓ வேண்டிட்டு இல்லைன்னு சொல்லுவாங்களா?
என்ன சொல்லுவாங்க, என்னடா வேண்டிட்டு இவங்க இல்லைன்னு சொல்றாங்க.
ஓகே.
ஆ அந்த இதுவும் இருக்கு.
முப்பத்தி நாலு அந்த லைட்டு இப்போ ஆறு மாதம் அன்றைக்கு இடிச்சிட்டு அங்கால திருப்பிட்டு லைட்டுகளும் இல்லை.
ஆ முப்பத்தஞ்சு குடும்பங்கள். அப்போ
கரண்ட் இதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை. இப்போ இது இது உடைஞ்சு ராவில போகல பாம்பு அது.
ஆ
சரி.
இப்ப இந்த தொடர்ந்து விடாத இதுக்குத்தான் தண்ணி அந்த காணிக்க
வந்துரு.
இதுல மழையெல்லாம் சுவரா நிக்கிறது.
நின்றது நிக்கிறது.
ஆ நிற்கிறது பள்ளக்கான்.
ஏனென்றால் இது பள்ளம் ஓடிடும்.
பள்ளம் தானே நிக்கும்.
ஆ ஆ
ஓடுறதுக்கு அங்க மேடல்லோ நிக்கும்.
மாசி மட்டும் இப்படியே நிற்கும்.
இப்படியே நிற்கும்.
மாசி வரைக்கும் இப்படியே இருக்கு.
கஷ்டமா இருக்கு.
ஓ
வேற என்ன மற்றது இடைக்குள்ள வந்து இது வந்து மாநகர சபையால எங்களுக்கு தண்ணி கிடைக்குது.
இப்போ குடிக்கிற தண்ணி எல்லாம் என்ன மாதிரி இப்போ பைப்பு இப்போ தடை இல்லாமல் இருக்குது. அது என்ன மாதிரி குளிக்கிறதுக்கெல்லாம் என்ன மாதிரி?
அது இல்லை, அப்படி இல்லை. குடிக்க குளிக்கிறதுக்கு நாங்கள் கிணறு தான்.
இல்லை அதான்
கிணத்துக்கு தண்ணி போய்க்குது. தண்ணி போன நேரத்துல சொந்தக்கார வீட்டை போய் குளிக்கிறோம்.
இல்லை இறைக்கவும் மேலாதானே
இல்லை, அதான் தண்ணி போற நேரத்துல இப்ப சொந்தக்கார வீட்டுல போய் குளிக்கிறோம். கடல் இருக்குது, வளம் இருக்குது. அந்த வள வள வளத்தை வந்து நிதி வச்சு சரியான முறையில செய்யணும். இல்லை
செய்யணும் இல்லை, அதான் பிரச்சனை. ஓமாம்மா.
இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு மாநகர சபையில் இப்போ பார்க்க ஹாஸ்பிட்டல் ரோடு முடிவு நாவந்துறைக்கு திரும்புறது உண்டு. மற்ற இங்கே கொட்டடிக்கு வாரதும் முத்தமிழ் முத்தமிழுக்கு வர ரோட்டும் மற்றது இதுக்கிட்ட போஸ்ட் ஆஃபீஸ் ரோட்டுக்கிட்டே இருக்க போய் பாருங்க.
ஹாஸ்பிட்டல் ரோடு.
மேல இந்த மேயர்மார் இவ்வளோ நாளும் இந்த மேயர்மார் அந்த போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து கறிக்கடைக்கு வர ரோட்டே ஒரு இன்ஜினியரை கொண்டு ஆடியை கொண்டு இவ்வளோ நாளும் தாங்கள் ப்ரெஷர் பண்ணி அந்த ரோட்டை சரியாக செய்யாத ஆட்கள் இனி திருப்பி ஒரு மேயராக வர போயினம். இங்கே என்னத்துக்கு மேயராக வர போயினோம்னு தெரியாமல் இருக்குது. தங்களை தங்களை இருக்கிற கொஞ்சம் பேருக்கு இது கிடக்கிறத சுரட்டி மற்றது.